கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தில் 4 முக்கியமான டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் தேதி புதன் வக்ரகதியில் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையும். ஃபஸ்ட்டு வக்கரமாகிறது, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகும். 17ஆம் தேதி ஆவணி மாதம் ஆரம்பிக்கப்படுது. சூரியன் தன்னுடைய வீட்டில் சிம்மத்தில் ஜம்முன்னு உட்கார போகிறார். அதனால் சூப்பர்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா கும்பத்தில் சனி வக்கரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்னத்தில் சூரியன், 7ஆம் இடத்தில் சனிங்கிறது போர் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது பொதுவாகவே கொஞ்சம் சங்கடங்கள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு செல்கிறார். கன்னியில் கேதுவை அடைவார். அதுக்கப்புறம் 27ஆம் தேதி செவ்வாய் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4 முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கின்றது. ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசி எப்படி எப்படி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக ட்ரை பண்ணி ஜெயிக்கணும்னு எதெல்லாம் விட்டு வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீக திருத்தலங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். வெளியூர் வெளிநாடுகளில் நிறைய பேர் யூகேக்கு நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். 10ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கிறதுனால வேலையில் தடை ஏற்படும், வேலையில் முடக்கம் ஏற்படும். இருக்கிற வேலை வேண்டான்னு சொல்லி வேறு வேலைக்கு ஜம்ப் அடிப்பீங்க. அது உணவு சம்மந்தப்பட்ட ஒரு வேலையாக இருக்கலாம், ஹோட்டலாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்வீட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சேஞ்ச் கொடுக்கும். அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பெண்கள் கூட வேலை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 3ஆம் இடத்துல சனி வக்கரம் பெறுகிறது. மனசில் எப்போவுமே ஒரு மாதிரி விரோதமான போக்குவரத்து கண்ணோட்டம் இருக்கும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும்.
பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆறாம் இடத்துல குரு மட்டும் இருக்கிறதுங்கிறது உடனேகள் அடிவயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்தால் சால்வ் ஆகும். வீடு கட்டணும்னு ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அந்த வீடு கட்டி முடிப்பீங்க. ஏழாம் இடத்துல செவ்வாய் உட்கார போகிறதுனால வாழ்க்கை துணைக்கு யோகம், வாழ்க்கை துணைக்கு ஆணாக இருந்தார்னா அவர் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங் ஓடின்னு இருக்குது. ஸோ கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது பெரிய ஏற்றம், சக்ஸஸ் தான் உங்களுடைய வாழ்க்கையில் தெரிகிறது. சந்தோஷம் என்பது கிட்டத்தட்ட 70%, பொருளாதார ஏற்றம் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி அத்தனை பேருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லா பண்டிகைகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள் கூறி சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.